பூச்சி கட்டுறியா? நல்லா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. மற்றது எல்லாமே வந்துருச்சு. என்ன என்ன மூட போரும் ஓட்ட வீஞ்சு.
ஏன் அப்படி ஓத்துன்ற நீ?
அது மாவு கொஞ்சம் மேலே கீழே இருக்கும்.
ஆ கொடுக்க கொடுத்துட்டுமா?
ஓகே, இந்த கீழே இருந்தாலும் சரி மேலே.
இது சீக்கிரம் பத்தவே பத்தாதுண்ணா.
கோவிந்தா கோவிந்தா.
அரோகரா.
இருட்டு பக்கம். கார்த்திகை தீபம் அப்படின்னாலே எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது தீபமும் தீபாவளிக்கு மீந்து போன பட்டாசும் தான். ஆனால் எங்களுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது மாவலி தான். வருஷா வருஷம் மாவலியை தவறாமல் செஞ்சு நாங்கள் சுற்றிடுவோம். இந்த வீடியோவில் நம்ம மாவலி எப்படி செய்யறது, இந்த மாவலி எதுக்காக நம்ம சுற்றுறோம் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே பார்க்க போகிறோம். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு புதுசாக இருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் எப்பயுமே காஞ்ச பனம் பூவில் தான் வந்து மாவலி செய்வோம். சில பேர் வந்து இந்த கடலக்காய் தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயுமே வந்து செய்வாங்க. நாங்கள் எப்பயுமே இதில் தான் செய்வோம். இந்த முறை பயங்கரமான மழைன்றதுனால எல்லாமே வந்து நனைஞ்சு போயிருந்தது. அதனால் டேரெக்டாக மரத்துலேருந்தே பறிச்சிட்டோம். இதுலேயும் கொஞ்சம் ஈரம் இருந்துச்சு. ஆனால் கீழே இருந்ததெல்லாம் மொத்தமாக நனைஞ்சிருந்தது, மேலே இருக்கிறது ஓரளவுக்கு காஞ்சிருந்தது. எல்லாருக்குமே இந்த பனம்பூ கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரி கிடைக்காதவங்களுக்கு இந்த வேர்க்கடலை, அதாவது கலக்காய் தோல் இருக்கு இல்லையா, நீங்கள் அதில் வந்து செஞ்சுக்கலாம். முதல்ல இந்த மாதிரி ஒரு பழம் நோண்டிட்டு அதுக்குள்ளே அந்த பனம்பூ எல்லாத்தையுமே வச்சு கொளுத்த போகிறோம். உங்ககிட்ட பனம்பூ எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆழமும் அகலமும் நோண்டிக்கோங்க.
இதெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கிளியா இருந்துக்கு நல்லா காய வச்சிருந்தா
கம்முன்னு பூச்சி கட்டுறியா? இதுலேயே பார்த்தீங்க போல இன்னொரு கற்பூரம் வச்சா. இந்த பனம்பூலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ஈரமாக இருக்குது பாருங்கள். பயங்கர மழைன்றதுனால எல்லாமே நனைஞ்சு போச்சு. யூஸ்வலாக வந்து உடனே பற்ற வச்சுருவோம். இது பற்ற வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டோம், எல்லாமே ஈரம் இருக்கிறதுனால.
நல்லா இதமா இருக்கு.
பயங்கரமாக பற்றிக்கிச்சு பாருங்கள். அதில் இருக்கிற ஈரம் எல்லாம் உறிஞ்சிறதுக்கு அப்புறம் தான் வந்து நல்லா எரிய ஆரம்பிக்குது. இது எல்லாமே வந்து அந்த கருப்பு கலரில் வந்து மாறும். மொத்தமாக வெந்து இந்த சாம்பல் ஆகிற ஸ்டேஜில் தான் வந்து நம்ம இதை வெளியே எடுப்போம். அதான் ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சுது. கடைசியாக கொஞ்சம் போட்டோம், அது ரொம்ப ஈரமாக இருந்தது, அது மட்டும் தான் இன்னும் வேகாமல் இருக்குது. மற்றது எல்லாமே வந்துருச்சு.
போனிட்டு அவனை போய்க்கோ.
என்ன என்ன மூட போரும்.
அதுவே பத்தல.
இதுக்கு என்ன இருக்குதா?
பைய எதனா போடுப்பா. ஏப்பா பைய எதனா தூக்கி போடுப்பா.
ஏய் ஒன்னும் அது விட்றா.
பையெல்லாம் போடுவாரு இவரு.
எல்லாமே ஓரளவுக்கு வெந்துருச்சு. காற்று போகாத மாதிரி மேலே ஏதாவது பலகையோ இல்லை வேறு ஏதாவது இரும்போ போட்டு மூடிடுங்க. ஸோ இங்கேயுமே வந்து காற்று போகக்கூடாது. சப்போஸ் இந்த மாதிரி புகை வருது உள்ளேருந்து அப்படின்னா எல்லாமே வந்து சாம்பல் ஆகிடும்.
அது மூடு, அது மூடு, ஓட்ட மூடு. ஓட்ட வீஞ்சு அவ்வளோதான்.
சொல்லலாம் சொல்லலாம். நீங்க போகாது பாரா, போக அடைங்கடா.
தாங்க
சென்ட்ரா வருதுப்பா. இந்த லாஸ்ட் வருதுப்பா. இந்த முல்ல இந்த முல்ல இந்த முல்ல
நீங்க என்ன செய்யறீங்க? வேற வேற
அதான் தான் அது மாதிரி பார்த்து போச்சு.
அவ்வளோதான் அவ்வளோதான். இப்போ பாருங்க, எங்கேயுமே போக வரல.
அதனால
வந்து ரெடி ஆயிருச்சு.
அதுதான் கால் வலிக்குதுடா சாமி.
அந்த இரும்பு தட்டுல போடுப்பா. எடுத்து அது அப்படியே மேல தூக்குப்பா.
இந்த மேலே இருக்கிறதெல்லாம் வேக வேக கண்டனும்.
ஓ ஆ எல்லாம் அப்படி தூக்குனா தூக்குனா அதான்.
மேல இருக்கிறதுல வேகாதுடா, நல்லா வந்துருமா முறைதான்.
ஆ அதான்
இதெல்லாம் வேஸ்ட்டாக அந்த அதில் போட்டுடலாம். நல்லா தோண்டி அதில் போட்டுடலாம்.
இந்தாப்பா.
நான் நெருப்பு அப்படியே கனகனன்னு.
இல்லைடா, அதெல்லாம் ஐந்துக்குண்டா.
இங்க பாத்தீங்களா, இந்த பதத்துக்கு வேகணும்.
காட்டு காட்டு.
இரு,
நெருப்பு நீங்கள் யார் அது?
என்ன சொன்னோம்?
அவ்வளோதான், எல்லாமே வெளியே எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம இதை அரைக்க போகிறோம். இதை அம்மி வச்சு தான் அரைக்கணும்ல, அவ்வளோ இதுவெல்லாம் இருக்காது, நல்லாவே வெந்திருக்கும். நீங்கள் சின்ன கல் இருந்தால் கூட அதை வச்சு அரைச்சிக்கலாம். இது வந்து ரொம்ப மாவு மாதிரிலாம் அரைக்கக்கூடாது. ஒரு சின்ன சின்னதாக ரவை மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி அரைச்சிங்கன்னா உங்களுக்கு தீப்பொறி வந்து ரொம்பவே சூப்பராக வரும். நல்லா. ஸோ மாவு மாதிரி இல்லாமல் இந்த பதத்துக்கு இருக்கணும். வேக வச்ச எல்லா பனம்பூவுமே வந்து அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் இதை காட்டன் துணியில் மட்டும்தான் பண்ண முடியும். அதில் தான் உங்களுக்கு தீப்பொறி வரும்.
நெருப்பு நெருப்பு
ஒரு காட்டன் துணி வந்து கிழிச்சு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி அதுக்குள்ளே வந்து மொத்த அந்த வேக வச்ச பனம்பூ வந்து போட்டு இந்த மாதிரி பரப்பி விட்டுருங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் உப்பும் போட்டுக்கோங்க. இந்த உப்பு போடுறதுனால என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தீப்பொறி வரும்போது அந்த தீப்பொறியும் இந்த உப்பும் கலக்கும்போது அந்த அந்த தீப்பொறி வந்து நல்லா வெடிக்கும். ஸோ நிறைய இடத்துல வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அந்த சவுண்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும் கேட்க. ஸோ அதனால் கொஞ்சமாக வந்து கல் உப்பு போட்டுக்கோங்க, சால்ட்டு வேண்டாம். அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் ஒரே அளவு துணியை எடுத்து இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடித்ததுக்கப்புறம் ஏதாவது ஒரு முனையிலிருந்து அப்படியே அதை சுற்றிக்கிட்டு வாங்க.
சுருக்கு இல்லாம படியா
கிராஸா போற பாரு நம்ம.
இதான் சார்,
ஆஹா, ஒரே ஏன் அப்படி வருதுன்ற நீ?
அப்படித்தானே வரும்.
அது மாவு கொஞ்சம் மேலே கீழே இருக்கும்.
ம் ம் இதே சின்னது தான்டா,
இதுவே சின்னதுதான். லாஸ்ட் டைம் செஞ்சது வந்து குட்டியாக தான் இருக்குது.
அதுதான் நான் இன்னும் கொஞ்சம் மாவு போடுவான்னு சொன்னா கேக்குறீங்களா?
மாவு போட்டலாமா கொஞ்சம்?
போதும் விடுப்பா.
அது வேணாம், அது வேணாம், இருங்க.
துணி துணி துணி.
போதும்.
சுற்றுனதுக்கப்புறம் கடைசியாக இந்த மாதிரி ஒரு கயிறு வச்சு அதை கட்டிக்கோங்க.
நான் சரி,
ஆ ஆ கொடுத்துட்டு கொடுத்துட்டுண்ணா.
ஓகே. இந்த கீழே இருந்தாலும் சரி, மேலே இருந்தாலும் சரி, இப்படி வச்சுக்கோ.
ஆ ஆ
இப்படி வச்சுங்க,
உங்களுக்கு
அந்த அம்மா இருந்தாங்க அவங்க வீட்டுல.
அப்படிதான் வைக்கணும். என்ன உள்ள தள்ளி வச்சு என்ன சுத்தி வச்சு
அப்படிதான்
ஆ கொடுத்துட்டேன்.
இதே நீ அது எப்படி இருக்கும்?
இருக்குண்டா.
ஆ கொடுத்துட்டேன், அவங்க வீட்டுல போய் செட் ஆயிடுச்சு.
கொஞ்சம் இப்படி வந்துக்கணும் நல்லா. இது போதுமா? இது கயிறு ஒரு கட்டு கட்டா.
போதும் போதும் விடு.
கடைசியாக இந்த மாவலியை வந்து வச்சு கட்டுறதுக்காக நீங்கள் மூங்கில் குச்சி எடுத்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி பனை மட்டையும் எடுத்துக்கலாம். ஸோ ஈஸியில் வந்து ஈஸியாக வந்து தீ பிடிக்காத அளவுக்கு பச்சையாக இருக்கிற மட்டைகளை வந்து எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடியிலையும் முனையிலையும் நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. இது வந்து அவுத்துக்குச்சு அப்படின்னா மாவலி வேஸ்ட்டாக போகிறதையும் தாண்டி சுற்றி இருக்கிறவங்க யார் மேலேயாவது நெருப்பு வந்துச்சு அப்படின்னா கஷ்டம். அதனால் நல்லா ஸ்ட்ராங்காக கட்டிக்கோங்க. ஒரு கயிறுக்கு ரெண்டு கயிறாக வச்சு கூட கட்டிக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி குச்சியோ இல்லை மட்டையோ கட்டும்போது மூணு இல்லை அதுக்கு அதிகமான குச்சிகள் தான் கட்டணும். மினிமம் மூணு குச்சிகள் கட்டினீங்க அப்படின்னா தான் இப்போ நம்ம வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ண முடியும். ரெண்டில் இல்லை ரெண்டு குச்சி கட்டினீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ண முடியாது. ஸோ மூணு, அதுக்கு மேலே நீங்கள் எத்தனை வேணால் வந்து கட்டிக்கலாம். மூணே வந்து போதுமானது தான். ஸோ நல்லா ஸ்ட்ராங்காக வந்து உட்காரணும். அந்த உள்ளே இருக்கிற மாவலி வந்து நல்லா அந்த குச்சியில் வந்து ஃபிக்ஸ் ஆகணும், ஆடக்கூடாது, மேலேயும் கீழேயும் வந்து போகவும் கூடாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து டைட்டாக கட்டணும். இப்போ நீங்கள் இந்த மேலே கட்டுற கயிறு தான் வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா இதில் இருந்து தான் வந்து கயிறு வந்து நம்ம அந்த முனையை பிடிச்சி சுற்ற போகிறோம். ஸோ இதில் தான் வந்து ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் இப்போ கட்டுற கட்டை வந்து ரொம்ப சேஃபாக கட்டுங்க, இல்லைனா மொத்தமாக உருவிட்டு போயிடும். அவ்வளோதாங்க, மாவலி ரெடி. இது பார்க்குறதுக்கு வந்து ஒரு பெரிய ப்ராசஸ் மாதிரி தெரியும், ஆனால் இது ரொம்பவே ஈஸி தான். இப்போ செஞ்சது வந்து நாங்கள் சுற்றுறதுக்காக. இப்போ செய்ய போகிறது வந்து நம்ம ஸ்ட்ரீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்காக. எல்லா குழந்தைங்க, பெரியவங்க எல்லோரும் வந்து இதை சுற்ற போகிறாங்க. அவங்களுக்காக கொஞ்சம் சின்ன சைஸில் செய்ய போகிறோம். எங்களுக்கு வந்து நாங்கள் கொஞ்சம் பெரிய சைஸில் செஞ்சுக்கிட்டோம். ஸோ பார்க்கலாம் எதில் நல்லா தீப்பொறி வருது அப்படின்னு.
நம்ம ஃபஸ்ட்டு செஞ்ச மாவலி வந்து பனைமாட்டில் செஞ்சோம். இது பார்த்திங்கன்னா எருக்கஞ்செடி. ஸோ எருக்கன் கிளையில் வந்து பண்ணியிருக்கோம். எருக்கங்கிளையும் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் தீ பிடிக்காது. ஸோ இதுலேயும் வந்து நீங்கள் பண்ணலாம். பனைமட்டை எல்லாருக்கும் கிடைக்குமான்னு தெரியல. ஸோ எருக்கன் கிளை வந்து எல்லாருக்குமே கிடைக்கும். ஸோ இதில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். ரெண்டு மாவலியும் ரெடி. இப்போ ரெண்டுத்தையும் நம்ம பற்ற வச்சு வந்து சுற்ற போகிறோம். ஸோ முதல்ல பெருசாக இருக்கிறத சுற்ற போகிறோம், அதுக்கப்புறம் சின்னது. அப்போ நாங்கள் சின்ன வயசுலலாம் என்ன பண்ணுவோம்னா, கற்பூரம் வாங்குறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு இந்த நெருப்பு இருக்கிற கறித்துண்டை வச்சு வந்து ஃபுல்லாக ஊதி ஊதி நெருப்பாக்குவோம். பட் இப்போல்லாம் வந்து கற்பூரத்தை வச்சு ஈஸியாக வந்து அப்படியே சுற்றி நெருப்பு பற்ற வச்சிடும். சுற்றி இந்த மாதிரி சுற்றி கற்பூரம் போட்டுட்டு அதை பற்ற வச்சிங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் வந்து உங்களுக்கு அந்த இது வந்து தீ பிடிக்க ஆரம்பிச்சிடும். சுற்றி தீ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதுலேருந்து தீப்பொறி வந்து அப்படியே வந்துகிட்டே இருக்கும்.
வர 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 ஊதுற மரம் மூஞ்சில அப்படியே.
என்ன அது எவ்வளவு நேரம் ஆகும் தெரியுமா?
பக்கம் ஊதே, அவரு உன் பக்கம் ஊதுட்டோம்.
லோ பேட்டரியா? ஊதுனா ஊதுனா. அவ்வளவுதானா?
என்ன பண்ற நீ? ஊத்துறது வரவே மாட்டேங்குது.
இதுதாங்க, இதுலதாங்க.
அவன் மேல இருந்து ஊதுறான், சைடுல ஊதணும். அவ்வளவுதானே, ரெடி ஆயிடுச்சுண்ணா.
இல்ல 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 இன்னொரு வாட்டி கொளுத்தலாம்.
வேணாம் வேணாம் வேணாம், போதும்.
ஆ போதுண்ணா. நோ அதே சுத்த சுத்த வந்துடும்ண்ணா.
ஸ்டார்டிங்கில் வந்து இந்த மாதிரி ஊதி ஊதி கொஞ்சம் நெருப்பாக்கி சுற்ற ஆரம்பிச்சுன்னா இந்த மாதிரி தான் கம்மியாக ஸ்டார்ட் ஆகும். போக போக வந்து பயங்கரமாக வரும். அப்படியே பாருங்கள், சூப்பராக இருக்கும் வீடியோ.
இருட்டு பக்கம். அந்த கீழே பாருண்ணா, செமையா வருது.
ஏன் எவ்வளோ நேரம் வர்றதுக்கு? இப்போ அந்த தீப்பொறி செம்மையாக வருது பாருங்கள். அந்த தீப்பொறி வரும்போது அந்த உப்பு சேரும்போது அப்படியே பட்டு பட்டு பட்டுன்னு சவுண்டும் சேர்ந்து வருது. பார்க்கவே வந்து சூப்பராக இருக்குது.
நான் சுத்துனா பாத்துக்கலாம். கூடுகட்டு. ஓ பயங்கரண்ணா.
ஒண்ணு மாரி அங்கெல்லாம் வீதுப்பா.
இரு இரு ஒரு நிமிஷம் இருடா. ஆ
நல்லா ஊதுடா. ஆ.
இப்போ இவ்வளோ நேரம் நாங்கள் சுற்றுனது பார்த்திங்கன்னா எங்களுக்காக பெருசாக பெருசாக செஞ்சது. இது பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் இல்லையா, அது நாங்கள் செஞ்சதை விட இது இது ஸ்லோவாக தான் சுற்றுறாங்க. எவ்வளோ பொறி வருது பாருங்கள்.
வேகமா சுத்துமா.
நாங்கள் பார்த்து பார்த்து செஞ்சதில் வந்து அவ்வளோ வரல.
ஒன்னா சுத்து.
ஆனால் இது சும்மா செஞ்சோம் நாங்கள் குழந்தைங்களுக்காக. இதில் வந்து பயங்கரமாக தீப்பொறி வருது. இதை வந்து இப்போ நாங்கள் சுற்றுற மாதிரி ஃபாஸ்ட்டாக சுற்றிருந்தோம் அப்படின்னா பயங்கரமாக தீப்பொறி வந்திருக்கும். இவங்க லைட்டாக தான் சுற்றுறாங்க. குழந்தைங்க, பெரியவங்க, பாட்டிங்க எல்லாருமே வந்து சுற்றுனாங்க. பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. இந்த மாவலிங்கிறது வெறும் கொண்டாட்டம் மட்டும் கிடையாது. கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையான நம்ம தமிழர்களோட ஒரு பாரம்பரியமான விஷயம். நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது இந்த மாவலி சுற்றினா சொறி செருங்கெல்லாம் வராதுன்னு சொல்லி எங்களை சுற்ற வைப்பாங்க. இப்போல்லாம் யாரும் பெருசாக மாவலி சுற்றுறதே கிடையாது. நாங்கள் தான் வருஷம் வருஷம் சுற்றிக்கிட்டு இருக்கோம். நம்ம பட்டாசு வெடித்து எல்லாத்தையும் மாசுபடுத்துறதுக்கு இந்த மாவலி வந்து எந்த மாசுமே வந்து உருவாக்காது. ஸோ இது நம்ம பாரம்பரியமான விஷயம் கூட. மாவலி சுற்றுறதுக்கு எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள்.